உயிரோடை தமிழோடு இணைந்திருக்கிறீர்கள். I L C Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே, அரசியல் களம். அரசியல் கள நிகழ்ச்சியில் தாயகத்திலிருந்து தாயக ஊடகவியலாளர் இரா மயூதரன் அவர்கள் இணைகின்றார். வணக்கம் இரா மயூதரன்.
வணக்கம் தனாண்ணா, அன்புறவுகளுக்கு நேர வணக்கம்.
இன்னும் ஒரு அரசியல் கள நிகழ்ச்சி இணைந்திருக்கின்றோம். உங்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்று நாங்கள் செம்மணி தொடர்பாக பார்ப்போம். இரண்டாவது கட்ட அகழ்வு பணியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நேரத்தில் தோண்ட தோண்ட அங்கே இன்னும் மனித புதைக்குழியில் உடலங்கள் அடையாளம் காணப்படக்கூடியதாக இருக்கின்ற நிலைமைகள் வந்து கொண்டே இருக்கின்றது. வியாழக்கிழமை பேசும்பொழுது கூறியிருந்தீர்கள், நூற்றி எழுபத்தி ஏழுக்கு மேற்பட்ட உடலங்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. சரி, செம்மணி தொடர்பாக அகழ்வு பணி தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. கொத்து கொத்தாக எலும்புக்கூடுகள் வந்து கொண்டிருக்கின்றன. என்ன நிலவரம் என்று கூறுவீர்களா?
அஹ் உண்மைதான், செம்மணி என்பது தொடர்ச்சியாகவே ஒரு ஒரு அஹ், ஒரு பதபதைக்க வைக்கக்கூடிய ஒரு நிலைமையை நோக்கித்தான் அந்த அஹ், விடயம் ஒவ்வொரு நாளும் சென்று கொண்டிருக்கின்ற என்றால், இப்போது அந்த இரண்டாம் கட்ட அகழ்வு பணியினுடைய அந்த இடைநிறுத்தப்பட்டதுக்கு பிற்பாடு அஹ், நான் நினைக்கிறேன் இன்றைய தினம் ஆறாவது நாளாக அகழ்வு பணி இடம்பெற்றிருக்கின்றது. அஹ், தொடர்ச்சியாக முப்பத்தி எட்டு நாட்கள் நாற்பத்தஞ்சு நாட்களுக்கு அஹ், அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்ற இரண்டாம் கட்ட அகழ்வு பணி. அதில் முப்பத்தி எட்டாவது நாள் அகழ்வு பணி இன்றைய தினம் இடம்பெற்றிருக்கின்றது. இன்றைய நாள் மேலும் பத்து எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. இதை அடுத்து இதுவரை செம்மணி புதைகுழியிலே அடையாளம் காணப்பட்ட எலும்புக்கூடுகளுடைய மொத்த எண்ணிக்கை நூற்றி தொண்ணூற்றி ஏழாக அதிகரித்திருக்கின்றது. அதிலே நூற்றி எண்பத்தொரு எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றது. இப்போ இன்றைய தினம் பத்து எலும்புக்கூடுகளும், நேற்றைய தினம் பத்து எலும்புக்கூடுகளும், அதற்கு மு முதல் முதல் நாள் எட்டு எலும்புக்கூடுகளும், அதற்கு முதல் நாள் மூன்று எலும்புக்கூடுகளும், அதற்கு முதல் நாள் அதாவது இருபத்தி நாலாம் தேதி என்று நம்புகின்றேன் அந்த இடைநிறுத்தப்பட்ட முதலாவது நாள் பதினாறு எலும்புக்கூடுகள். ஆகவே இந்த ஐந்து ஆறு நாட்களிலே கிட்டத்தட்ட பதினாறு மூன்று எட்டு பத்து பத்து இந்த ஐந்து நாட்களிலே நாற்பத்தி ஏழு எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டிருக்கின்றன என்று சொன்னால், ஒரு சராசரியாக ஒரு நாளைக்கு பத்து எலும்புக்கூடுகள் என்ற வகையிலே அங்கே ஒரு கொத்து கொத்தாக அங்கே எலும்புக்கூடுகள் மிக நெருக்கமாக இருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே நேரத்தில் நேற்றைய தினம் அந்த அகழ்வு நடவடிக்கை இடம்பெற்ற போது ஒரு அந்த இரண்டு எலும்புக்கூடுகள் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்ததாக இருந்தது காணக்கூடியதாக இருந்தது. அதாவது அந்த ஒரு ஒரு எலும்புக்கூடு ஒன்று இருக்கின்றது, அதனுடைய மார்பு பகுதிக்கு கீழாக இன்னொரு எலும்புக்கூடு இருக்கின்றது. அந்த கையினால் அந்த தலையை அணைத்தவாறு இருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த எலும்புக்கூடு அந்த எலும்புக்கூடு தொகுதியினுடைய அமைப்பை பார்க்கின்ற போது அப்படி அணைத்தபடியே நான் நினைக்கின்றேன், அந்த ஒரு தாயோ இல்லை தந்தையோ தன்னுடைய பிள்ளையை குழந்தை இல்லாட்டி தன்னுடைய ஒரு நெருக்கமான உறவை அணைத்தவாறு இருந்தபடியே அங்கே புதைக்கப்பட்டிருக்கின்ற ஒரு நிலைமை காணப்படுகின்றது. அது உண்மையில் அப்படியே ஒரு அங்கே என்ன நடந்திருக்கின்றது என்பதை ஒரு வெளிப்படுத்துகின்ற விதமாகத்தான் இருக்கின்றது. தொடர்ச்சியாக சிறுவர்களுடைய உடல்களும் அங்கே அடையாளம் காணப்பட்டு வருகின்றது. இப்போ இதுவரை நூற்றி தொண்ணூற்றி ஏழு எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. இந்த இரண்டாம் கட்ட அகழ்வு பணி மேலும் ஒரு வாரம் முன்னெடுக்கப்பட இருக்கின்ற நிலைமையிலே மேலும் இது இந்த ஸ்கேன் அறிக்கைகளின் அடிப்படையிலே தொடர்ந்து இந்த பிரதேசம் அகழிப்பு செய்யப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் முன்வைக்கப்படுவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றது. ஏற்கனவே நீதிமன்றத்தினால் அதற்கான செலவின அதாவது இந்த செலவு பாதுகாப்பு அறிக்கைகளை சமர்ப்பிக்குமாறு கூறப்பட்டிருக்கின்றது. அதற்கு பின்னர் அனுமதி பெறப்பட்டு மூன்றாம் கட்ட அகழ்வு நடவடிக்கைகள் மிக விரைவில் தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஏற்கனவே இனி ம மழைக்காலம் தொடங்குமாக இருந்தால் அதற்கு முன்னதாக ஓரளவு இந்த பணிகள் நிறைவு செய்யப்பட வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. அது மாத்திரமில்லாமல் இன்றைய தினம் அந்த அகழ்வு நடவடிக்கையின் போது ஊடக செயற்பாட்டில் ஈடுபட்ட நண்பர் ஒருவர் தகவலின் அடிப்படையிலே அங்கே செம்மணி அந்த சிந்துபாத்தி இந்து மயானத்திலே இருக்கின்ற அந்த தகன மேடை, அந்த தகன மேடைக்கு கீழாகவும் அங்கே மனித புதைகுழி இருப்பது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இன்றைய தினம் அகழ்வு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்ட போது ஒரு எலும்பு தொகுதியினுடைய பகுதி வந்து அந்த தகன மேடைக்கு வெளியாக இருந்து அகலப்பட்ட பகுதியிலே கண்டெடுக்கப்பட்டதாகவும் அதனுடைய மிகுதி தகன மேடைக்கு கீழாக இருப்பதாகவும், ஆகவே இனி அந்த தகன மேடை அகற்றப்பட்டு அதற்கு அந்த பகுதிகள் அகலப்படுகின்ற போது அந்த தகன மேடைக்கு கீழாகவும் ஒரு பல எலும்புக்கூடுகள் அங்கே இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதை அவதானிக்கூடியதாக இருக்கிறதாக கூறியிருக்கின்றார். ஆகவே அந்த சிந்துபாத்தி இந்து மயானம் என்பது ஒரு திட்டமிட்ட வகையிலே அங்கே ஒரு பெரும் எண்ணிக்கையானவர்களை கொண்டு புதைத்து விட்டு அதை, என்னால் ஒரு மயானம் என்று சொன்னால் யாருடைய கண்காணிப்பும் வராது, அங்கே தொடர்ச்சியாக ஒரு மயான நடவடிக்கைகள் இடம்பெறுகின்ற போது இதை காலாகாலத்துக்கு மூடி மறைக்கப்பட்டு விடும் என்று நம்பி அவர்கள் இந்த விடயங்களை செய்திருக்கின்றார் என்பதாக தான் தோன்றுகின்றது. மற்றது இவ்வாறு மீட்கப்படுகின்ற எலும்புக்கூடுகள், இப்போ இன்றைய தினமும் மீட்கப்பட்ட எலும்புக்கூடுகளை பார்க்கின்ற போது அந்த மண்டை ஓடுகள் எல்லாம் ஒரு ஒரு சிதறுண்ட நிலை, அதாவது நொறுங்கிய நிலைமையில் இருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஒருவர் ம மண்ணுக்குள் புதைக்கப்பட்டதற்கு பிற்பாடு அங்கே அதற்கு பின்னர் அங்கே ஏதாவது ஒரு சேதம் வருவதற்கான வாய்ப்புகள் என்பது மிக குறைவு. ஆகவே அங்கே புதைக்கப்படுகின்ற போது என்ன நிலையில் இருந்ததோ அதனுடைய பிரதிபலிப்பாகத்தான் அந்த எலும்புக்கூடுகள் காணப்படுகின்றது. ஆகவே பெரும்பாலான இப்போ நூற்றி எழுபது நூற்றி தொண்ணூற்றி ஏழு எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டிருக்கின்றன என்றால் ஒரு கணிசமான எலும்புக்கூடுகள் மண்டையோடுகள் சிதற சிதறி சிதறடிக்கப்பட்ட நிலைமையிலே தலையிலே பலமாக தாக்கப்பட்டோ இல்லை ஏதோ ஒரு விதத்திலே அவர்கள் எலும்புகள் சிதறடிக்கப்பட்ட நிலைமையில் தான் அங்கே புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது என்றால் அங்கே இவ்வளவு ஒரு கொடூரமான நிலைமையிலே அந்த உறவுகள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இல்லை. அதிலும் ஒரு அந்த சிறுமியினுடைய ஒரு விளையாட்டு அந்த குணம் மாறாத ஆறு வயது ஐந்து வயது மதிக்கத்தக்க ஒரு சிறுமியினுடைய உடலங்கள் நேற்று நேற்று மீட்கப்பட்ட அனைத்தவாறு அந்த எலும்புக்கூடு அந்த அந்த காட்சியை பார்க்கின்ற போது எப்படி அந்த உறவுகள் பதபதைத்திருப்பார்கள், அதை நாங்கள் வார்த்தைகளில் சொல்லிவிட முடியாது. அது உண்மையிலே இதற்கெல்லாம் இது இதையெல்லாம் கடந்து நாங்கள் ஒரு மனிதத்தன்மையற்றவர்களாக இதை நாங்கள் ஒரு சரியான திசையில கொண்டு செல்லாமல் இருக்கின்றோம் என்று சொன்னால் அது உண்மையிலே வேதனையாகத்தான் இருக்கின்றது. உண்மையிலே செம்மணியிலே தாங்களாக அந்த புதைகுழி திறந்து தங்களுக்கு நீதி கேட்கின்ற அந்த உறவுகளுக்கு நிலத்திலும் புலத்திலும் தமிழகத்திலும் இருக்கின்ற உறவுகள் ஒரு சேர கைகோர்த்து அந்த இந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் தவற விடுவோமாக இருந்தால் நிச்சயமாக தமிழர்களுக்கு விமோசனம் இல்லை என்பதைத்தான் இந்த இடத்துல நாங்கள் வேதனையோடு பதிவு செய்ய முடியும்.
அப்பப்பா, மண்டை ஓடுகள் நொறுங்கப்பட்டிருக்கின்றன நீங்கள் சொல்லும் பொழுதே அப்பா இதயத்தை அப்படியே கிழிச்சி சென்றது. இரா மயூதரன், இவ்வாறான இந்த நிலையில் திங்கட்கிழமை அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் யாழ்ப்பாணம் வர உள்ளார் என்ற விடயத்தை, செம்மணியை பார்வையிடுவார் என்ற விடயத்தை நீங்கள் கடந்த நிகழ்ச்சியில் எங்களுடைய உறவுகளுக்கு தந்திருந்தீர்கள். அதை சாதகமாக பார்க்கலாம் என்று கூறிய நிலையில் சர்வதேசத்தினுடைய அழுத்தத்தை திசை திருப்புவதற்காக இந்த பயணம் என்று குற்றச்சாட்டப்படுகிறது. இது தொடர்பாக நீங்கள் என்ன அவதானிக்கிறீர்கள்?
நம்முடைய தமிழர் தரப்பினுடைய ஒரு தீர்க்க தரிசனமற்ற நிலைமைகள், ஒரு தேசமாக நாங்கள் இந்த விடயங்களை அலசி ஆராய்ந்து ஒரு எங்களுடைய ஒரு விடுதலை அரசியலினுடைய கண்ணோட்டத்திலே இந்த விடயங்கள் சாதகமா பாதகமா என்று அலசி ஆராய்ந்து முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு தன்மை இன்று வரை தமிழ் தேசிய அரசியலை வெற்றிடமாக இருப்பதனுடைய பிரதிபலிப்பாகத்தான் நான் இதை பார்க்கின்றேன். எல்லாவற்றையுமே நாங்கள் ஒரு எதிர்ப்பரசியலுடைய கண்ணோட்டத்திலே நாங்கள் இதை கொண்டு செல்வதனால் தான் நாங்கள் யாவற்றையும் இழந்து கோமணத்தையும் இழக்கின்ற நிலைமைக்கு நாங்கள் வந்திருக்கின்றோம். இலகுவாக பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை உதாரணமாக கூற முடியும். இன்று இலங்கையினுடைய அரசியலமைப்பில் இருக்கின்ற ஒரு விடயத்தை நாங்கள் முதலிலே இருப்பதை பெற்றுக்கொள்வதிலே எங்களிடம் ஒற்றுமை இல்லை. இன்று நாங்கள் அதையே இழந்து விட்டோம். இன்று கூப்பாடு போடுகின்றார்கள், ஐயோ மாகாணத்தில் இருக்கின்ற அதிகாரங்கள் எல்லாம் மத்திக்கு பறிபோகின்றது, அதை தாரை வார்க்கின்றார்கள், அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று. ஆகவே நாங்கள் அதை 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 பலப்படுத்துவதற்கு நாங்கள் என்ன செய்தோம்? ஆகவே ச சமஷ்டி சுயாட்சி இல்லை அதிகார பகிர்வு ஏதோ ஒரு வடிவத்தை நாங்கள் கோருவதற்கு முன்னர் இருக்கின்ற அதிகாரங்கள் அதை எப்படி அதை எப்படி நாங்கள் பெறுவது, எப்போது பெறுவது, அதுக்கு எங்களிடம் என்ன வேலை திட்டம் இருக்கிறது, அதுவரை இருப்பதை தக்க வைப்பதற்கு நாங்கள் என்ன செய்கின்றோம்? ஆகவே இந்த புரிதல் எங்களிடம் இல்லை. எங்களுடைய கைகளை மீறி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நான் உங்களுக்கு நினைவிருக்கும் நினைக்கிறேன், அந்த முப்பதொன்று தீர்மானம் என்று நம்புகின்றேன். அந்த தீர்மானம் வருகின்ற போது அந்த தீர்மானத்தின் போது இந்திய பிரதிநிதி அங்கே ஐநா மன்றத்திலே அவர் உரைத்த உரை, அதாவது இலங்கையினுடைய ஆட்புல ஒருமைப்பாட்டை கூட நாங்கள் சவாலுக்கு உட்படுத்த வேண்டிய ஒரு நிலைமை வரும். மாகாண சபை தேர்தல், பதிமூன்றாவது திருத்த சட்டம் என்கின்ற விவகாரம் எல்லாம் ஐநா மனித உரிமை பேரவை வரை கொண்டு செல்லப்பட்டது இந்தியாவினால். ஆகவே அவர்கள் சர்வதேச மயப்படுத்தி இதுவரை காலம் இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான ஒரு ராஜதந்திர மட்டத்திலான பேச்சுக்களின் போது மட்டும் பேசப்பட்ட பதிமூன்றாவது திருத்தச் சட்டம், இலங்கை இந்திய ஒப்பந்தம், மாகாண சபை தேர்தல் என்கின்ற விடயம் முதல் முறையாக சர்வதேச மன்றத்துக்கு இந்தியாவினால் நகர்த்தப்படுகின்ற போது இனி இந்தியாவினால் அதி உச்சமாக தமிழர் விவகாரத்தில் முதன்மைப்படுத்தப் போகின்ற விடயம் இந்த மாகாண சபை முறைமைதான், பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் தான். இதற்கு தமிழர் தரப்பு எப்படி தயாராக வேண்டும் என்பதை கடந்த ஆறு ஆண்டுகளுக்கு மேலாக நாங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வந்திருக்கிறோம். அப்போதே தெளிவாக அதனுடைய வழிவரைபடம், அதை நாங்கள் எப்படி கொண்டு செல்ல வேண்டும் என்ற விடயத்தை மிக தெளிவு. நாங்கள் வெறுமனே ஒரு விமர்சன அரசியல் செய்பவர்கள் அல்ல, மிக ஆழமாக அந்த விடயங்களை இன்று உற எங்களுடைய இந்த நிகழ்ச்சிகளை எங்களுடைய வானொலி ஊடாக தொடர்ச்சியாக கேட்கின்ற உறவுகளுக்கு இன்று வலையொலியிலே வந்து கேட்டுவிட்டு விமர்சிக்க கட்சியினுடைய ஆதரவாளர் விமர்சிப்பதற்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்ல முடியாது. நாங்கள் வானொலியின் ஊடாக மிக தெளிவாக தமிழ் தேசிய அரசியலை மிக தெளிந்த நிலையிலே நாங்கள் அஹ், வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டே மிக தெளிவாக கூறினோம், இதுதான் நடைபெறப் போகின்றது. முதலிலே மாகாண சபை தேர்தல் பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் வரப்போகின்றது. ஆகவே இதையாவது நாங்கள் தக்க வைக்க வேண்டுமானால் தமிழர் தரப்பு என்ன செய்ய வேண்டும்? முதலில் நாங்கள் எல்லோருமே கூடி கதைக்க வேண்டும். பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் தொடர்பான ஒரு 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 எங்களுடைய அனுபவத்தை நாங்கள் தொகுத்து ஒரு திரட்சியாக கொண்டு வர வேண்டும். எங்களுடைய இரட்டை நிர்வாக அளவு தொடர்பாக நாங்கள் முன்வைக்க வேண்டும். பதிமூன்றாவது திருத்தச் சட்டம், மாகாண சபை முறைமை, இருக்கின்ற பறித்தெடுக்கப்பட்ட அத்தனை அதிகாரங்களை கடந்த கால அனுபவத்தின் அடிப்படையிலே ஒரு தொகுப்பாக கொண்டு வந்து அதை இந்தியாவுடன் நாங்கள் முன்வைக்க வேண்டும். இதுதான் ஒரே குரலாக முன்வைக்க வேண்டும். தமிழ் தரப்பு நாங்கள் மாகாண சபை முறைமையை ஏற்றுக்கொள்வதில் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. தமிழ் மக்களுடைய நிரந்தர தீர்வு என்பது அதிகார பகிர்வு, சமஷ்டி அடிப்படையிலான அதிகார பகிர்வு. ஆனால் நீங்கள் கூறுகின்ற மாகாண சபை முறைமை இடைக்காலமோ தொடக்கமாக நாங்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கின்றோம். இல்லை அதை இப்ப தற்காலிகமாக ஏற்றுக்கொள்ள நாங்கள் தயாராக இருக்கின்றோம். ஆனால் அது எப்படி இருக்க வேண்டுமாக இருந்தால், ஆரம்பத்திலே பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் கொண்டு வந் கொண்டு வரப்பட்ட போது எப்படி இருந்ததோ, கொண்டு வரப்பட்ட போது தமிழ் தரப்பால் அதில் என்னென்ன பலகீனங்கள் அடையாளம் காணப்பட்டதோ அந்த விடயங்கள் அனைத்துமே சீர் செய்யப்பட்டு அவை முழுமைப்படுத்தப்பட்டதாக கொண்டு வரப்படுமாக இருந்தால் நாங்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கின்றோம். இல்லை என்று சொன்னால் ஒட்டுமொத்தமாக நாங்கள் இந்த மாகாண சபை தேர்தலை புறக்கணிப்போம் என்று தமிழ் தேசிய பரப்பில் இயங்குகின்ற அத்தனை கட்சிகளும் ஒரே குரலாக இந்தியாவுக்கு சொன்னால் இந்தியா அந்த இலக்கு நோக்கி வேலை செய்தான் ஆக வேண்டும். என்றால் தமிழ் தரப்பு ஒட்டுமொத்தமாக தேர்தலை பகிஷ்கரிக்கின்ற போது அரசாங்கத்து கட்சிகளையோ இல்லை அரசாங்கத்துக்கு துணை போகின்ற கட்சிகளையோ வைத்து தேர்தலை நடத்திவிட்டு அவர்கள் அஹ், பிரச்சனையை மூடிவிட முடியாது. இந்திய பாணியில சொல்வதாக இருந்தால் ஃபைலை க்ளோஸ் பண்ணுகின்ற வேலையை இந்தியா செய்ய முடியாது. ஏன்னால் அது சம்பந்தப்பட்ட தரப்பு தமிழ் தேசிய அரசியல், தமிழ் மக்கள். ஆகவே அந்த ம- தரப்பினுடைய ஒரு ஒப்புதல் இல்லாமல் அவர்கள் இந்த ஃபைலை க்ளோஸ் பண்ணிவிட முடியாது. ஆகவே நாங்கள் அவர்களுக்கு ஒரு தேவை எங்களிடம் வந்து அடுத்த கட்டம் பேசியாக வேண்டும். ஆக நாங்கள் ஒரு முடிவை முன் நாங்கள் அவர்களுக்கு அது செய்வார்களா இதை செய்வார்களான்னு நாங்கள் அனுமானிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆகவே முதல்ல எங்களை நாங்கள் தயார்படுத்தி இருக்க வேண்டும். பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தில் என்னென்ன குறைபாடுகள் இருக்கின்றது, மாகாண சபை அஹ், கிழக்கு மாகாணத்தில் ரெண்டு தடவையும் வடக்கு மாகாணத்தில் ஒரு தடவையுமாக மு- அந்த அனுபவம் இருக்கின்றது. அஹ், எவ்வாறு எங்களுடைய அதிகாரங்கள் இப்போ தேசிய பாடசாலை, தேசிய மருத்துவமனை அடிப்படையிலே மாகாணத்திடமிருந்து எவ்வாறு மத்திய அரசு எங்களுடைய அதிகாரங்களை பறித்திருக்கின்றது, அடுத்து என்னென்ன திட்டங்களை வைத்திருக்கின்றார்கள், அஹ், இரட்டை நிர்வாக அலகு மாகாண பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தூடாக தமிழ் மக்களுக்கு ஒன்றை தந்துவிட்டு ஆளுநரூடாக மாவட்ட நிர்வாகத்தை வைத்துக் கொண்டு இந்த அரசாங்கம் எப்படி செயல்படுகின்றது. ஆகவே இந்த விடயத்தை விலக்குறைப்பு செய்கின்ற வகையிலே ஒரு அஹ், அந்த விடயங்களை செய்கின்றார்கள். மாகாணத்தை பலகீனப்படுத்துவதற்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஊடாக பன்முகப்படுத்தப்பட்ட நிதி ஒதுக்கீட்டை கொண்டு வருகின்றார்கள். அது இரண்டும் ஒருங்கிணைந்ததாக இல்லை. ஆக இப்படியான பல குறைபாடுகள் எல்லாம் எங்களிடம் மேலோட்டமாக நாங்கள் சுட்டிக்காட்டுவோம். இன்னும் ஆழமாக பல விடயங்கள் இருக்கு. இவை அனைத்துமே சரி செய்வதற்கு இந்திய அரசாங்கம் முன்முயற்சி எடுக்க வேண்டும். இந்த உத்தரவாதங்களை எல்லாம் பெற்றதுக்கு பிற்பாடு நீங்க தேர்தலை நடத்துங்கள், நாங்கள் பங்கு பெற்றுகின்றோம் என்று அப்போதே நாங்கள் கூறியிருந்தோம். அதைத்தான் நாங்கள் இன்று நாங்கள் தவற விட்டு விட்டோம். இன்று மன்னார் அஹ், மறைமாவட்ட ஆயர் ஜனாதிபதியிடம் சென்று மன்னார் மாவட்ட வைத்தியசாலையை தேசிய வைத்தியசாலையாக கோரிக்கை வைத்து விட்டார் என்று அவரை தேச துரோகியாக்குகின்ற அளவுக்கு இங்கே சில சில மேதாவிகள் இங்கே கருத்துக்களை கூறிக்கொண்டிருக்கின்றார்கள்.
அவர் என்ன செய்ய முடியும்? நீங்கள் என்ன செய்தீர்கள்? மன்னார் மாவட்ட வைத்தியசாலை மட்டுமல்ல, வடக்கு கிழக்கில் இருக்கின்ற எங்களுடைய வைத்தியசாலைகளை தரம் உயர்த்துவதற்கோ அங்கே இருக்கின்ற குறைபாடுகளை நிவர்த்தி செய்வதற்கோ நீங்கள் என்ன செய்தீர்கள்? நீங்கள் வெறுமனே வெளியே நின்று கொண்டு கல்லறிகின்ற வேலையை தான் செய்கின்றீர்கள். யாழ் பல்கலைக்கழகத்திலே முள்ளிவாய்க்கால் தூவி உடைக்கப்பட்ட போது கூட நாங்கள் இந்த விடயத்தை தெளிவாக சுட்டிக்காட்டினோம். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தர் மீது நீங்கள் அபாண்டமான குற்றச்சாட்டுகளை சுமத்தி அவரை ஒரு தமிழ் தமிழ் தேசத்துக்கு விரோதியாக காட்ட முற்படுகின்ற நீங்கள், அவர் நிர்வாக ரீதியாக அவர் அழுத்தங்களை சந்திக்கின்ற போது அவருக்கு பக்கபலமாக எத்தனை பேர் நின்றீர்கள்? ஆகவே நாங்கள் என்ற அவர்கள் ஒரு அரசாங்கத்தினுடைய ஊழியர்களாக இருந்து கொண்டு, அரசு கட்டமைப்பினுடைய கட்டுப்பாட்டுகளுக்கு கட்டுப்படக்கூடியவர்களாக இருந்து கொண்டு, அதற்குள்ளே இருந்து கொண்டு அவர்கள் அதிஉச்சமாக செய்ய வேண்டிய விடயங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இன்று ஒவ்வொரு மருத்துவமனைகளும் ஒவ்வொரு அழுத்தங்களோடு பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். ஏதாவது ஒரு மருத்துவமனைகளுக்கு நீங்கள் சென்றிருக்கின்றீர்களா? ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்து, இல்லை தமிழ் பிரதிநிதிகளாக இருந்து கொண்டு என்ன குறைபாடுகள் இருக்கின்றது, எப்படி சுகாதார அமைச்சரிடம் இருந்து உங்களுக்கு ஒத்துழை மாகாண இல்லை மத்திய சுகாதார அமைச்சர் இருந்து எப்படி ஒத்துழைப்புகள் வருகின்றது, உங்களுடைய பணி வெற்றிடம் என்ன, பணி வெற்றிடங்கள் நிரப்பப்பட்டிருக்கின்றதா, அது தொடர்பாக என்ன நாங்கள் எங்களால் என்ன செய்ய முடியும், நாங்கள் என்ன செய்ய வேண்டும், ஏதாவது ஒரு இதுவரை ஏதாவது ஒரு செய்தி ஒன்றை நாங்கள் பார்த்திருக்கணும் அப்படி நடந்து. இதையெல்லாம் செய்யாமல் இன்று மன்னர் மறைமாவட்ட ஆயர் மீது இவர்கள் கொந்தளிக்கின்றார்கள், ஜனாதிபதியிடம் சென்று இவரே தாரை வார்த்து கொடுக்கின்றார் என்று. நீங்கள் எல்லாவற்றையும் கோட்டை விட்டு விட்டு இப்படி வெளியே இருந்து கல்லறிகின்ற வேலையை தான் இவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வேலையை நாங்கள் இந்த இடத்திலும் சொல்ல வேண்டியிருக்கின்றது. எங்களுடைய கைமீறி சென்று விட்டது. அநுரகுமார திசாநாயக்கா ஜனாதிபதி அவர் வருகின்றார். ஆக மிஞ்சி போனால் உங்களால் ஒரு கருப்பு கொடி போராட்டத்தை தான் நடத்த முடியும். உங்களையும் மீறி அவர் செம்மணிக்கு சென்று அவர் பார்த்து விட்டு செல்லத்தான் போகின்றார். அவர் அவர் வரத்தான் போகின்றார், பார்க்கத்தான் போகின்றார். அதை எப்படி எங்களுக்கு சாதகமாக மாற்றுவது என்பதை சிந்திப்பதான புத்திசாலித்தனம். ஆகவே நாங்கள் அதை அவர் வந்து பார்ப்பதை என்ன நாங்கள் அனுமதிக்கணுமோ அனுமதிக்கின்றோம் இல்லையோ அது நடைபெறப் போகின்றது. ஆகவே அவர் மீதான பொறுப்புக்கூறல் கடப்பாட்டை இன்னும் அதிகரிப்பதற்கு நாங்கள் என்ன வழிமுறைகளை பின்பற்ற வேண்டுமோ அதை செய்வதை விட்டு வெளியே நின்று கொண்டு நாங்கள் ஜோசியம் கூறுவதை போன்றோ இல்லை வெளியே நின்று கல்லறிவதை போன்றோ இவ்வாறு குற்றச்சாட்டுகளை முன்வைப்பதனூடாக எதுவுமே மாறிவிடப் போவதில்லை. அவர் வரப்போகின்றார், பார்க்க போகின்றார், அது நடைபெறத்தான் போகின்றது. இன்று இவர்கள் அந்த அந்த குற்றச்சாட்டை நாங்கள் மறுப்பதற்கில்லை. ஆனால் அதை நாங்கள் எப்படி கையாளப் போகின்றோம்? இப்படியே வெறுமனே அறிக்கைகளை விட்டுவிட்டு இல்லை வருகின்ற போது கருப்பு கொடி போராட்டத்தை காட்டிவிட்டு நாங்கள் கடந்து செல்ல போகின்றோமா? இல்லை, வருகின்ற ஜனாதிபதி இந்த விடயத்தை பார்த்ததற்கு பிற்பாடு நாங்கள் எப்படி தமிழர் தேசமாக உங்களுடைய பத்து பாராளுமன்ற உறுப்பினர்களோ இல்லை ஒரு பாதிக்கப்பட்ட தரப்பை இணைத்து நாங்கள் எப்படி ஜனாதிபதிக்கான ஒரு பொறுப்பு குரலை கொண்டு வரப்போகணும், ஒரு கால நிர்ணயம், இது அடுத்தடுத்து என்ன விடயங்கள் நடைபெற வேண்டும் என்று எங்களுக்கு சரி வருகின்ற ஜனாதிபதியிடம் ஒரு கோரிக்கையை முன்வைத்து என்று பாதுகாப்பு அமைச்சு ஒரு அனுமதியை மறுத்திருக்கின்றது. ஒரு அதிதிறன் வாய்ந்த அந்த ஸ்கேனர் இயந்திரத்தை பயன்படுத்துவதற்கு பாதுகாப்பு அமைச்சு இன்னும் அனுமதி கொடுக்கவில்லை. அந்த ஜனாதிபதியினுடைய வருகையின் போது அதை பயன்படுத்தி நாங்கள் அந்த ஸ்கேனர் இயந்திரத்தை கொண்டு வந்து செம்மணிக்கு வெளியாக, செம்மணியில் மட்டுமல்ல, சிந்துபாத்தி இந்து மயானத்தில் மட்டுமல்ல, அதுக்கு வெளியாகவும் அந்த ஆய்வை நாங்கள் விரிவாக கொண்டு செல்வதற்கு நாங்கள் ஏன் அந்த இதை பயன்படுத்த முடியாது?
அதுக்கு அடுத்ததாக ச இங்கே இருக்கின்ற அந்த இதுகளை பாதுகாப்பதற்கு தமிழர்கள் விரும்புகின்றவாறு ஒரு சர்வதேச பொறிமுறை, ஒரு சர்வதேச தரப்பினுடைய கண்காணிப்பு, இதற்கான கோரிக்கைகளை வைப்பதற்கு நாங்கள் நாங்கள் அப்படி அப்படி செய்கின்ற போது தான் அவர்களை அம்பலப்படுத்த முடியும். நாங்கள் இவ்வாறு குறை கூறுவதனூடாக இதைத்தான் நாங்கள் பதினாறு ஆண்டுகளாக செய்து வருகிறோம். எதிர்ப்பரசியலினூடாக வெளியே நின்று கல்லறிந்து விட்டு அவர்களை நாங்கள் காப்பாற்றி கொண்டிருக்கின்றோம். அவர்களை பொறுப்பு சொல்லக்கூடிய வழிமுறையிலே நாங்கள் அணுகி இருக்கின்றோமா இத்தனை ஆண்டுகளாக? அந்த விடயம் தான் இப்போது அனுர விடயத்தில் நடைபெறுகின்றது. இது குற்றச்சாட்டு பிழை என்றோ அதை முன்வைக்கின்ற தரப்பு பிழை என்றோ நான் கூறவில்லை. எங்களிடம் இருக்கின்ற பல இனம் நாங்கள் ஒன்றுபட்டு எந்த விடயத்தை முன்வைக்க வேண்டும், எதை நாங்கள் எப்படி நகர்த்த வேண்டும் என்ற ஒரு அனுபவம் இல்லாத தன்மையினால் நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுக்கு தெரிந்த விடயங்களை செய்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே இவ்வாறான தற்கூரி அரசியலை கைவிட்டு விட்டு நாங்கள் எங்களுடைய விடுதலை அரசியலை முன்கொண்டு செல்வதற்கு தேசமாக நாங்கள் இந்த விடயங்களை முன்னகர்த்த வேண்டும் என்று சிந்திக்கின்ற அந்த புள்ளியில் தான் இதற்கான விடைகள் எல்லாம் கிடைக்கும். ஆகவே அனுரகுமார திசாநாயக்கா வந்தால் அதை எப்படி செம்மணி விவகாரத்திலே நீதி கேட்பதற்கு ஒரு வலுமிக்கதாக மாற்ற முடியும், அந்த அந்த சந்தர்ப்பத்தை எவ்வாறு ஒரு திருப்பு முனையாக மாற்றுவது என்பதற்காக நாங்கள் சிந்தித்து செயல்படுவோமாக இருந்தால், அது நான் இப்போதும் ஆணித்தரமாக கூறுகின்றேன், இது அனுரகுமார திசாநாயக்கா செம்மணிக்கு வருவது என்பது அவர் தனக்குத்தானே போடுகின்ற ஒரு ஒரு வேலியாகத்தான், அது தானே சிக்கிக் கொள்வதாகத்தான் இருக்கு. ஆனால் அதை நாங்கள் பயன்படுத்துகிற விதத்தை தான் அவர் சிக்கிக் கொள்வாரா இல்லை அவர் அதை பயன்படுத்துவாரா என்பதிலே இருக்கின்றது.
இரா மயூதரன், நீங்கள் முன்னைய அரசாங்கங்களை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது செம்மணி அகழ்வு தொடர்பாக அனுரகுமார திசாநாயக்கனுடைய முழுமையான ஒத்துழைப்பு, அவர் அடிக்கடி கூறியதை நீங்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறீர்கள். செம்மணிக்கு நிச்சயமாக நீதி கிடைக்கும் என்று கூறியிருக்கின்றார். அப்படி என்று சொல்லி சொல்லும் பொழுது இந்த நிலையில் நீதி வழங்கியதிலும் ஒத்துழைப்பும் எதிர்பார்க்கலாம் என்று நீங்கள் நம்புகிறீர்களா?
இப்போ இந்த இடத்துல நாங்கள் ஒன்றை கூறுவதாக இருந்தால், இன்றைய தினம் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் ஐநா மனித உரிமை ஆணையாளருக்கு வழங்கிய அந்த கோரிக்கை, அந்த கடிதத்திலே ஒரு விடயம் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. புதைகுழிகள் தோண்டப்படுவதனால் மட்டும் நீதி நிலைநாட்டப்பட்டு விடாது. ஆகவே நீதி இதற்கான நீதி நிலைநாட்டப்படுவதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முள்ளிவாய்க்கால் பகுதியிலும் கிழக்கு மாகாணத்திலும் ஒரு பெரும் படுகொலைகள் இடம்பெற்றிருக்கின்றது. நாங்கள் கையளிக்கப்பட்ட உறவுகள் கூட ஒன்று கொன்று கொன்று புதைக்கப்பட்டிருக்கலாம் என்ற ஒரு ஐயப்பாடு இருக்கின்றது. ஆகவே தமிழர் தாயகம் எங்கும் புதைகுழிகள் காணப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆகவே அவையும் தோண்டப்பட வேண்டும். தோண்டப்படுவது மட்டும் இதற்கான நீதி அல்ல. ஆகவே எங்களுக்கு ஒரே ஒரு விடயம், சர்வதேச ஒரு பொறிமுறையின் ஊடாக இந்த விடயங்கள் கையாளப்படுவதுதான் இதற்கான ஒரு ஒரு முழுமையான ஒரு விடயமாக இருக்கும் என்பதை அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். ஆகவே அதைத்தான் நாங்கள் இந்த இடத்துல சுட்டிக்காட்ட முடியும். புதைகுழிகள் தோண்டப்படுவது மட்டும் இந்த விவகாரத்துக்கான தீர்வாக நாங்கள் திருப்தி அடைந்து விட முடியாது. நீங்கள் கூறுவது உண்மை. மன்னார் சதோசா புதைகுழி, கொக்கு தொடுவாய் விவகாரங்களில் இருந்ததை விட செம்மணி புதைகுழியிலே இந்த அரசாங்கம் மிக ஒரு ஒத்துழைப்பான தன்மையை வெளிப்படுத்தக்கூடியதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் அது மட்டுமல்ல, இப்போ மன்னார் சதோசா புதைகுழியிலே முன்னூற்றி எழுபத்தாறு எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டது. கொக்கு தொடுவாயிலே ஐம்பத்தி ரெண்டு எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டது. அதற்கான விசாரணை எங்கே?
அதனுடைய தொடக்கமாவது நடந்திருக்கின்றதா? இல்லை. செம்மணி புதைகுழியும் இப்படியே பரபரப்பாக வேறு விடயங்களை திசை திருப்பி இந்த செம்மணி புதைகுழி இந்த ஒரு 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 இலங்கையினுடைய முதன்மையான புதைகுழியாக கூட செம்மணி அந்த முன்னூற்றி எழுபத்தாறை கடந்து பதிவு செய்யப்படலாம். பதிவு செய்யப்பட்டதற்கு பிற்பாடு என்ன செய்ய போகின்றோம்? அதற்கு இந்த அனுர அரசாங்கம் என்ன செய்ய போகின்றது? அதற்கான தொடக்கத்தை இவர்கள் ஏற்படுத்துவார்களா? அந்த நம்பிக்கையை தமிழ் மக்களுக்கு ஏற்படுத்துவார்களா? அதைத்தான் நாங்கள் எதிர்பார்க்க வேண்டியிருக்கின்றது. ஆகவே புதைகுழி அகழ்வுக்கு இவர்கள் நிதிகளை ஒதுக்குகின்றார்கள், ஆளணி ஒதுக்குகின்றார்கள், அதற்கு எந்த விதத்திலுமே தடையும் இல்லாமல் இருக்கின்றார்கள் என்பதற்காக நீதியை வழங்குவார்கள் எதிர்பார்க்க முடியாது. என்றால் அவர்கள் இன்னும் மனப்பூர்வமாக அவர்கள் அந்த அரச இயந்திரம், அதாவது இந்த அரச இயந்திரத்தை தலைமை தாங்குகின்ற அன்றோ அன்ரோமரசனாக்க அரசாங்கம் தமிழ் மக்களுடைய விவகாரத்திலே இன்னும் ஒரு நேர்மையாக தாங்கள் செயல்படக்கூடிய எந்த சமிக்கைகளையுமே அவர்கள் வெளிப்படுத்தவில்லை. இது தவிர்க்க முடியாமல் இயற்கையாக வந்தது. அதை இப்படியே கொண்டு செல்வதன் ஊடாக தங்களை அதோடு சேர்ந்தவர்களாக பயணிக்க காட்டு வெளிப்படுத்த பார்க்கின்றார்களே தவிர நீதி பொறிமுறை தொடர்பாக ஒரு நம்பி இன்று வரை ஒரு பாதிக்கப்பட்ட உறவுகளுக்கு சமாந்தரமாக, அவருடைய உணர்வுகளுக்கு சமாந்தரமாக இந்த அரசாங்கம் பயணிக்க எத்தனிக்கவில்லை. ஆகவே நாங்கள் அதை பொறுத்து தான் பார்க்க வேண்டும். இவர்கள் எந்த என்ன சர்வதேச விசாரணை, சர்வதேச விவகாரங்களை மறுதளிப்பத மறுதளிக்கின்ற தரப்பு எவ்வாறு ஒரு சரியான நீதியை தரும் என்று நாங்கள் நம்ப முடியும்?
பொறுத்திருந்து பார்ப்போம். ராமேந்திரன், நான் அடிக்கடி கூறுவது போல் தமிழர் தரப்பிலும் பார்க்க வேண்டும் எவ்வாறு செயல்படுகிறார்கள் என்ற. அந்த சரியாக செயல்படவில்லை என்றால் மற்றவர்களை குறை கூறுவதில் எந்த ஒரு பிரயோசனமும் இல்லை. முதலில் தமிழர்களுடைய பக்கத்தில் இருக்கின்ற விடயங்களை கையாண்டால் அதன் பின்னர் நாங்கள் மற்றவர்களை குறை கூறலாம் என்றுதான் நான் எப்பொழுதுமே சிந்திப்பேன். நன்றி ராமேந்திரன், இன்றைய நிகழ்ச்சியில் இணைந்து செம்மணி புதைகுழி தொடர்பான விடயங்களை உயிரோடை தமிழ் உறவோடு பகிர்ந்து கொண்டமைக்காக அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சி இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நிச்சயமான நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதியுதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.